வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம்னு கேட்டிங்கன்னா, பிளட் லைனில் புதிய மெம்பர் ஒருத்தர் ஜாயின் பண்ண போகிறார். அந்த புதிய மெம்பர் யார், எப்போ ஜாயின் பண்ண போகிறா அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணல, ஷேர் பண்ணல, அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணல, எல்லாத்தையும் பண்ணிட்டு வாங்க.
இந்த டபிள்யூடபிள்யூஇல
தொடர்ந்து வீடியோ பாருங்க. ஒட்டுமொத்த டபிள்யூடபிள்யூஇலே மிகப்பெரிய ஒரு டீமாக உருவெடுத்திருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா bloodline. இந்த bloodline வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்த பல பேர் இப்போ வெளில போயிட்டாங்க. பிளட் லைனே இப்போ வந்து புதுசாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட பிளட் லைனில் புதிய மெம்பர்லாம் ஜாயின் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே இருந்த மெம்பர்லாம் இப்போ வெளில போயிட்டாங்க. புதிய மெம்பர் யார் யார் ஜாயின் பண்ண போறா என்னன்றதையும் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பிளட் லைனோட வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா Roman Reigns, Jey Uso, Jimmy Uso, இவங்க மூணு பேர் தான் முதல் முதலாக பிளட் லைனை உருவாக்குனாங்க. ஒரு ஃபேமிலி டீமாக உருவாக்குனாங்க. அப்படிப்பட்ட bloodline இன்னைக்கு பல கட்டமாக மாறிடுச்சு. அந்த டீமில் செமிசைன் வந்தார். அவர் வந்து பிளட் லைனில் பிளட் ரிலேஷன் இல்லாதப்போ ஒரு புதிய மெம்பராக ஜாயின் பண்ணார். அதுக்கப்புறம் ஃபேமிலி மெம்பரான rock வந்தார். rock கூட roman Reigns கீழே தான் இருந்தார். அதுக்கப்புறம் solo sikoa, இப்படிப்பட்ட பல பேர் இருந்தாலும் solo sikoa இன்னைக்கு வந்து பிளட் லைனில் leader position tribal chief Roman Reigns பதவிக்கு இப்போ வந்து விட்டார். அது மட்டும் இல்லாமல் பிளட் லைனில் புதிய புதிய மெம்பரான Tama tonga, அப்புறம் டாங்கா, அப்புறம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா Jacob factu எல்லாருமே வந்து பிளட் லைனில் ஜாயின் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. மீண்டும் ஒரு புதிய மெம்பர் வர போறாரு. அது யாருன்னு கேட்டிங்கன்னா மீண்டும் bloodline ரிலேஷன்ஷிப்பில் பிளட் ரிலேஷன்ஷிப் மெம்பர் ஒருத்தர் வர போறாரு. அது யாருன்னு கேட்டிங்கன்னா யார் வர போறான்னு கேட்டிங்கன்னா இவரு ஒரு அனாய் ஃபேமிலி மெம்பரான்னு கேட்டிங்கன்னா அனாய் ஃபேமிலி கிடையாது. இதே இவரு ஒரு அதாவது ட்ரைபல் ஃபேமிலியை சேர்ந்தவர் தான். இது யாருன்னு கேட்டீங்கன்னா ஹுக்கு, அதாவது rock வந்து மாமா அழைக்கின்ற rock roman Reigns இவங்களாம் மாமா அழைக்கின்ற ஹுக்குவோட சன்னான சன்னு தான் இப்போ வர போறாரு. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா hikuleo என்ற ரெஸ்லர். இவரு வந்து ஹுக்குவோட சன்னு. இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஃபார்மர் புல்லட் கிளப் மெம்பர். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா Tama tongaவோட பிரதரான hikuleo. இவருக்கு என்ன பேர் WWE ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க கேட்டீங்க, இவரோட உண்மையான பேர் hikuleo. இவர் நியூ ஜப்பானை சேர்ந்த ரெஸ்லர். இப்போ டபிள்யூடபிள்யூல கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டார். இவர் பேர் talla tongaன்ற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் பிளட் லைன்ல ஜாயின் பண்ணிடுன்ற மாதிரி மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்மர் ஸ்லாம்ல இவரோட ரிட்டர்னை நம்ம டெபுட்டை எதிர்பார்க்கலாம். hikuleo என்ற talla tonga roman ரிங்ஸுக்கு எதிராக வரப்போறாரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். இதில் நீங்கள் டீம் ரோமனா இல்லை டீம் சோலோ சிக்காவான்றதை கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணி தெரிவிக்க விடுங்க. யாருக்கு அதிக ஓட்டு வருன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் சொல்கிறோம்.